முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் திதியில் சஷ்டி திதி, நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் ஆகியவற்றில் இருக்கப்படும் விரதங்கள் மிக முக்கியமானது. முருகனின் அருளை பெற விரும்புபவர்கள், முருகன் அருளால் அனைத்து விதமான பிரச்சனைகள் துன்பங்களிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் இந்த இரண்டு விரதங்களையும் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். ஆடி கிருத்திகை போலவே தை கிருத்திகையும் மிகவும் விசேஷமானது. மங்கள மாதமான தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் முருகப்பெருமானுக்குரிய விரதம் இருந்து வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கும் அனைத்து விதமான மங்கள காரியங்களும் நடைபெறும் என்பது நம்பிக்கை. தை மாதத்தில் வரும் ஒவ்வொரு திதி நட்சத்திரமும் சிறப்புடையது. அப்படி தை மாதத்திற்குரிய மிக முக்கியமான விரத நாள் தை கிருத்திகை. கிருத்திகை என்றாலே அது முருகனுக்குரிய விரத வழிபாட்டு நாளாகும். வேலை, திருமணம், குழந்தை வரம் ஆகியவை கிடைக்க வேண்டும் என்பவர்கள் தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது நல்லது. தை கிருத்திகையில் முருகனுக்கு விரதம் இருந்தால் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் என்பதும் முருகப்பெருமானின் அருளால் வாழ்க்கையை சிறப்பாக மாறும் என்பதும் நம்பிக்கை. இந்த ஆண்டு தை கிருத்திகை பிப்ரவரி 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருது. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று இரவு 11:19 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 6ஆம் தேதி இரவு 9:53 வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அன்று நாள் முழுவதுமே கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதால் முருகனுக்கு விரதம் இருந்து அவரிடம் நம்முடைய மனதில் இருக்கும் குறைகளை சொல்லி முறையிட்டு மனமுருகி வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கிவிடும். முருகனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். அதிலும் இந்த ஆண்டு மிக விசேஷமாக வாழ்வில் மங்கள காரியங்கள் நடக்க காரணமான கிரகமான குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையிலும் தை கிருத்திகை வருகிறது. அதனால் இந்த நாளை தவறவிடாமல் இருப்பது சிறப்பு.
தை கிருத்திகை அன்று காலையிலே குளித்துவிட்டு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனின் சன்னதியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு 9 முறை சுற்றி வந்து மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். முருகப்பெருமான் சன்னதியில் அமர்ந்து ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை முருகனை மனதார நினைத்து 108 முறை சொல்லி தியானம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் முருகனின் திருவருள் கிடைக்கும். விரைவில் மங்கள காரியங்களில் இருக்கும் தடைகள் விலகி கெட்டி மேளம் கேட்பதற்கான வாய்ப்பு உருவாகும். அன்று நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதால் எப்போது வேண்டுமானாலும் விளக்கேற்றலாம். காலையில் ஏற்றினால் பல மடங்கு பலனும், மாலையில் ஏற்றினால் 2 மடங்கு பலனும் கிடைக்கும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சூட்டி வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். பால் பாயாசம், கேசரி, சக்கரை பொங்கல் என ஏதாவது ஒரு இனிப்பு வகையை நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். பிறகு ஒரு தட்டில் செவ்வரளி மலர்களை எடுத்துக்கொண்டு ஓம் சரவணபவ மந்திரத்தை 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். யாருக்காக வழிபாடு செய்கிறாங்களோ அவர்கள் கையால் இந்த அர்ச்சனை செய்வது இன்னும் விசேஷம். பிறகு நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து முருகனை வழிபடலாம்.
மாலையில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்துவிட்டு விளக்கேற்றி 9 முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். பிறகு வீட்டிற்கு வந்து மீண்டும் விளக்கேற்றி முருகனை மனதார வழிபட்டு முருகனுக்கு படைத்த பிரசாதம் அல்லது சிறிது பால் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி வழிபட்டால் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் விலகும், திருமண பாக்கியம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், தடைப்பட்ட சுபகாரியங்கள் வீட்டில் உடனடியாக நடக்க துவங்கும். தை கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி 6ஆம் தேதி காலையிலே துவங்கி மாலையிலே நிறைவு செய்து விடலாம். முருகனுக்கு 6 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க நினைப்பவர்கள் பிப்ரவரி 6ஆம் தேதி துவங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி வரை விரதம் இருக்கலாம். தைப்பூச விரதம் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்தோ அல்லது எளிமையான உணவுகள் எடுத்துக்கொண்டோ விரதம் கடைபிடிக்கலாம். தை கிருத்திகையில் துவங்கி தைப்பூசம் வரை முருகனுக்கு விரதம் இருந்தால் முருகன் அருளால் வேண்டியது அனைத்தும் கிடைத்து நிறைவான உயர்வான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம்.